அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சரஸ்வதி பூஜை இன்னைக்கா நாளைக்கா அப்படின்ற குழப்பம் பக்தர்கள் மத்தியில இருக்கு இல்லையா, அது தீர்வடைகிற வகையில், அதற்கு தீர்வளிக்கும் வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போது. நவராத்திரியின் 9வது நாள்ல சரஸ்வதி பூஜையும் 10வது நாள்ல விஜயதசமி விழாவும் கொண்டாடப்படுவது வழக்கங்க. ஆனா இந்த வருடம் நவராத்திரியில் 10 நாட்கள் வருவதால் எந்த நாளில் சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி விழா கொண்டாடுவது அப்படின்ற குழப்பம் எல்லாரிடையுமே ஏற்பட்டிருக்கு. எந்த நாள்ல சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வழிபாடு செய்யணும், எதற்காக சரியான காரணம், இதற்கான சரியான காரணம் என்ன அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நவராத்திரி அப்படின்றது நம்ம இந்தியாவுல கொண்டாடப்படுற மிக முக்கியமான பண்டிகையில ஒண்ணு. பெண் சக்தியை போற்றி கொண்டாடுவதற்கான மிக முக்கியமான காலமாக நவராத்திரி கருதப்படுது. முப்பெரும் தேவியரான மலைமகள், திருமகள் மற்றும் கலைமகளை வழிபட்டு அவங்களுடைய அருளை நவராத்திரியில் பெறணும். நவராத்திரியின் முதல் 3 நாள் துர்க்கை அம்மனையும், அடுத்த 3 நாள் மகாலட்சுமியையும், நிறைவான 3 நாள் சரஸ்வதி தேவியையும் வழிபடுவது வழக்கம். நவராத்திரியின் 9வது நாள்ல சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையும், 10வது நாள்ல அம்பிகையோட வெற்றியை கொண்டாடும் விஜயதசமி பண்டிகையும் கொண்டாடப்படுவது வழக்கம். புரட்டாசி மாத அமாவாசையான மகாலய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பிரதமை துவங்கி நவமி வரையிலான 9 நாட்கள் நவராத்திரி பண்டிகையும் தசமி அன்னைக்கு விஜயதசமியும் கொண்டாடப்படணும். இந்த வருடம் நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி அன்னைக்கு துவங்கி அக்டோபர் 1ஆம் தேதி வரையிலான 10 நாட்கள் கொண்டாடப்படுது. 10வது நாள்ல சரஸ்வதி பூஜையும் 11வது நாள்ல விஜயதசமி திருநாளும் கொண்டாடப்படுறதுனால பக்தர்கள் குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. ஏன் இந்த மாற்றம், தவறாக நாட்கள் கணக்கிடப்பட்டு விட்டதா அப்படின்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. நவராத்திரி 9 நாட்கள் கொண்ட பண்டிகையா இருந்தாலும் சில வருடங்கள் பாத்தீங்கன்னா அபூர்வமா நவராத்திரி 10 நாட்கள் வர்றது உண்டு. இதுக்கு காரணம் திதிகள் அந்த நாள்ல தாமதமா துவங்குறதுதான். அதாவது நவமி திதியில சரஸ்வதி பூஜையும் தசமி திதியில விஜயதசமி திருநாளும் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்றதான் நியதி. அதோட அடிப்படையில பார்த்தா செப்டம்பர் 30ஆம் தேதி பகல் 2:52 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. அதனால இந்த நாளை துர்காஷ்டமி நாளாகவே கணக்குல எடுத்துக்கணும். செப்டம்பர் 30ஆம் தேதி பகல் 2:53க்கு பிறகுதான் நவசி, அதாவது நவமி திதி துவங்குது. அதனால அக்டோபர் 1ஆம் தேதி தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் 1ஆம் தேதி மாலை 3:34 துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி மாலை 3:45 வரைக்கும் தசமி திதி இருக்கு. இந்த நாள்ல தான் விஜயதசமி வழிபாட்டை மேற்கொள்ளணும். இதனால சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வழிபாட்டை செய்யறவங்க அக்டோபர் 1ஆம் தேதியும், விஜயதசமி வழிபாடு மற்றும் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்யறவங்க அக்டோபர் 2ஆம் தேதியும் செய்யறது ரொம்பவே சிறப்பானது. இந்த வருடம் நவராத்திரி மொத்தம் 10 நாட்கள் வர்றதுனால தலா 3 நாட்கள் முப்பெரும் தேவியரையும் முழுமையா வழிபட்டு அவங்களுடைய அருளை பெறணும். நவராத்திரியோட 9வது நாளும் வழக்கமான நவராத்திரி வழிபாட்டினையே மேற்கொள்ளணும். அதற்கு பிறகுதான் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையை நாம செய்யணும். இந்த வீடியோ வாயிலாக எப்போ வந்து சரஸ்வதி பூஜை இன்னைக்கா நாளைக்கா அப்படின்ற உங்க குழப்பம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேங்க. பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.